வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு தமிழக பத்திரிகைகள் எடுத்துக்கங்க, மீடியாக்கள் எதில் எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கு ரெண்டு முக்கிய சம்பவங்கள் குறித்து தான் இன்னைக்கு செய்தி வந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா savukku shankar கைது மற்றும் குண்டார் சட்டத்தில் அடைக்கப்பட்ட விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி காங்கிரஸ் தலைவர் jayakumar மர்ம மரணம். இந்த ரெண்டு சம்பவங்கள் குறித்து தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவாக இருக்கட்டும் பத்திரிகைகள் இருக்கட்டும் செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருந்தோம்.
பேசுவாங்க. ஆமா.
இப்போ இன்னைக்கு இந்த ரெண்டு சம்பவங்கள் பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். பட் இந்த ரெண்டு சம்பவங்கள் குறித்து தான் இன்னைக்கு ஒரு இன்னொரு கோணத்தில் நம்ம பார்க்க போகிறோம். jayakumar மரணம், மர்ம மரணம், முதல்ல நம்ம கிட்டத்தட்ட ஏற்கனவே பேசியிருக்கோம். நம்ம இது வந்து கொலை அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருக்கோம். குறிப்பாக என்னன்னா, அவங்க குடும்பத்தார் தான் அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து போலீஸ் வந்து அவங்கள நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு இதில் பேசி முடிச்சிருந்தோம்.
ம்.
பட் ஆனால் 2 நாட்களுக்கு முன்னாடி ஐஜி கண்ணன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருந்தார். தென்மண்டல ஐஜி அவர் என்ன சொல்றாரு, இன்னும் கொலையா தற்கொலையாங்கிற ஒரு முடிவுக்கு நாங்கள் இன்னும் வரல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
ம். ம்.
உண்மையிலேயே சம்பவம் கொலையா தற்கொலையா அப்படிங்கிறத அன்னைக்கு ஒரு நம்ம பார்க்க போறோம்.
இல்ல, அதாவது நம்ம அன்னைக்கு பேசியிருந்தது கிட்டத்தட்ட அது கொலைங்கிற கோணத்துல தான் நம்ம பேசியிருந்தோம்.
பேசியிருந்தோம், உண்மைதான்.
ஏன்னா அங்க சூழல் வந்து பார்க்கும்போது அவரை வந்து கை காலை கட்டியிருக்காங்க, உடல்ல வந்து ஒரு கடப்பா கல்லை வச்சு கட்டியிருக்காங்க.
கட்டியிருந்தாங்க,
அப்புறம் வயிற்றுக்குள்ள வந்து இந்த இரும்பு ஸ்கிராப்பர் அதையும் உள்ள வச்சிருக்காங்க.
வாயில வந்து
இப்படிலாம் பார்த்தா அவர் தற்கொலைக்கான வாய்ப்பு இல்லை, அது வந்து கொலையா தான் இருக்கும். அது ஒருத்தர் கையையும் காலையும் கட்டிக்கிட்டு எப்படி தீ வைக்க முடியும் அப்படிங்கிற ஆங்கிள் தான் நம்ம அன்னைக்கு பேசியிருந்தோம்.
அப்படிங்கிற மாதிரி தான். கரெக்டு தான்.
ஆனா இப்போ ஐஜி என்ன சொல்றாருன்னா, இது கொலையா தற்கொலையாங்கிற முடிவுக்கு நாங்க இன்னுமே வரல அப்படிங்கிறாரு.
வரல.
ஏன்னா அப்ப இதுல ஏதோ சம்திங் நடந்துகிட்டு இருக்குது.
ரெண்டு
ஏன்னா ஒரு கொலையா கொள்ளையா தற்கொலையா நீ கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு நாளா? ஏன்னா போலீஸ்ட எவ்வளவோ நவீன யுக்திகள்லாம் வந்தாச்சு, டெக்னாலஜி வளர்ந்துட்டு இதுல வந்து இவ்வளவு நாள் வரைக்கும் அது 10 நாளைக்கு மேல ஆயிப்போச்சு.
டெக்னாலஜி நிறைய
அதுக்கு பிறகு இன்னும் எங்களுக்கு இது கொலையா தற்கொலையான்னு கண்டுபிடிக்க முடியலன்னா
இல்லை. இப்போ ஐஜிட்ட நீங்கள் ஒரு நம்ம வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஐஜி அன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல கையும் கால்களும் கட்டப்பட்டு இருக்கிறதா அப்படிங்கிறதுக்கு என்ன பதில் சொல்லல போலீஸ். இப்போ என்னன்னா, இப்போ மீடியாக்கள்ல மட்டும்தான் கையும் காலையும் கட்டியிருக்காங்க. பட் அவங்க ஒன்று ஒத்துக்கிட்டாங்க. என்ன ஒத்துக்கிட்டாங்க? கடப்பா கல் நெஞ்சில இருந்தது.
இருக்கு.
ரெண்டாவது வாயில அந்த இது துகள்கள் இருந்தது, இந்த அது என்னது ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும்ல, அது இருந்ததும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
இருந்தது ஸ்கிராப்பர்.
பட் ஆனால் போலீஸ் வந்து அதாவது சுற்றுச்சூழல் நடந்த சில சம்பவங்கள் அதை வச்சு பார்க்குறப்போ, தடயங்கள் வச்சு பார்க்குறப்போ ஏன் தற்கொலையா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்கு போலீஸ்க்கு வந்திருக்கு.
இல்ல, போலீஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட அது ஒரு தற்கொலைங்கிற முடிவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாங்கிற மாதிரி தான் என்னுடைய இதுல தெரியுது.
இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க அவங்கன்னா, நீங்க கொலைக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, இவருக்கு அதாவது ஒரு எழுதிய லெட்டர்ல பல்வேறு சம்பவங்கள் சொல்லியிருந்தாரு.
எனக்கு கிட்டத்தட்ட 60 லட்ச ரூபா கொடுக்கணும், 30 லட்ச ரூபா கொடுக்கணும்னு நிறைய நபர்களுடைய பேர்லாம் சொல்லியிருந்தார்.
ம்.
பட் விசாரிச்சதுல அந்த மாதிரி யாருமே அவருக்கு பணம் கொடுக்க வேண்டிய இது இல்லை.
ம். ம்.
இவர் தான் கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபா கடன் வாங்கி வச்சிருக்கிறார் ஜெயக்குமாருங்கிறாங்க.
பிறருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு கடனாளி.
ஆமா, கடனாளியா இருக்காரு அவரு தான். கிட்டத்தட்ட பணம் கொடுத்தவங்கள்ட்டெல்லாம், அதை வாங்கினவங்கள்ட்டலாம் இவர் சரியாவே ரெஸ்பாண்ட் கூட பண்ணாம இருந்திருக்காரு.
ம். ம்.
ஒரு 3 மாசமாவே எலெக்ஷன் முடியட்டும் நான் தர்றேன், எலெக்ஷன் முடிஞ்சல எனக்கு கொஞ்சம் வர வேண்டியது இருக்கு, இப்படியே சொல்லிட்டு இருந்திருக்காரு.
ம். அப்ப கடன் கொடுத்தவங்க நெருக்கிறதுனால தற்கொலை பண்ணிக்கிட்டாரா?
இருக்கிற அதுதான் இப்ப அதுதான் அவங்க என்ன காரணம், கொலைக்கான காரணங்கள் வேணும்ல. கொலைன்னு நம்ம சொல்றோம், கொலைக்கான காரணம் என்ன இருக்கணும்?
ம்.
ஒண்ணு குடும்ப விவகாரம், பெண் விவகாரம், தொழில் போட்டி, அரசியல், இப்படி ஒரு 4 வகை பார்த்தீங்கன்னா அதுல 4லயுமே அது 0 ஆயிடுச்சு.
ம். அரசியல்.
போலீஸ் விசாரிச்ச வகையில இந்த 4 ஆப்ஷன்லயுமே வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். இல்ல
ஓ, அதனாலதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஸோ இப்போ இந்த 4 ஆப்ஷன் இல்லை, வேற என்ன காரணமா இருக்கும்?
இல்ல அப்ப ஏன்னா சபாநாயகர் அப்பாவுட்டையும் தேவைப்பட்டா விசாரிப்போங்கிறாரே, எதுக்கு?
அது மீடியா கேட்ட கேள்விக்கு அது, அதாவது அப்பாவுடைய பேரை சொல்றாங்க.
ம்.
அது என்ன சொல்றாங்கன்னா, அந்த குவாரி, ஆமா, அந்த குவாரி விஷயத்துல அப்பாவு தலையிட்டாருன்னு அவர் சொல்றாரு.
கடிதத்துல இருக்கு. ம். ஆமா.
அதனால அப்பாவு பெயர் வந்திருக்குதேன்னு கேட்கிறப்ப மீடியால சொல்றப்ப தேவைப்பட்டால் நாங்கள் அப்பாவுடைய விசாரிப்போங்கிறத பதில் தான் அவர் சொன்னது.
ம்.
அது ஐஜியுடைய பதில். அது ஐஜியா வந்து அட்மிட் ஆகி இவங்கெல்லாம் விசாரிச்சுட்டோம், இப்போ நாங்கள் வந்து அப்பாவை விசாரிக்க போறோம்னு சொல்லலை.
ம். சொல்லல.
மீடியா கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்றார். இதனாலதான் கொலைக்கான காரணங்கள் முடிஞ்சிருச்சு, தற்கொலைக்கான காரணங்கள் இருக்குதுங்கிற பாக்குறப்போ கடன், கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி கடன்.
ம். ம். ம்.
அடுத்தது அந்த கடிதத்தில் உள்ள பெயர்கள் இல்லாம எழுத்து கையெழுத்து மாறி இருக்கிறது.
சில பெயர்கள். ம்.
இப்படி சில சம்பவம், சில விஷயங்கள், தடயங்கள் தான் போலீஸுக்கு என்ன ஏன் தற்கொலையா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இன்னும் ஒரு முடிவுக்கு ஆகல.
ம்.
ஒருவேளை இந்த என்னக்கா இது இந்த விஷயம், இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள்.
ம்.
உடனே கொலையா ஒரு கொண்டாந்துட்டு டக்குன்னு தற்கொலைன்னு சொன்னாலும் பப்ளிக்கு ஏத்துக்க மாட்டாங்க.
ம். இல்ல, அவர் இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, இந்த ராமஜெய கொலை வழக்கம் இதுவும் ஒண்ணுன்னு எல்லா பத்திரிகைகளும் போடுறாங்க, அது டோட்டலி டிஃப்ரெண்ட் அப்படின்ட்டாரு.
இல்ல, அதுதான் சொல்றேன்,
அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது, அதை பார்த்த உடனே நாங்க கொலைன்னு சொல்லிடலாம், ஆனா இதை அப்படி சொல்ல முடியல அப்படின்ட்டு அன்னைக்கு சொல்லியிருந்தாரு.
கரெக்ட்.
அதனால இப்போ ஐஜியுடைய கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போலீஸ் வந்து தற்கொலைங்கிற முடிவுக்கு
தற்கொலைக்கான காரணங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் தடயங்கள்லாம் இன்னும் நிறைய சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது சேகரிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க டிக்ளேர் பண்ண முடியும். காரணம் என்னன்னா, இப்ப கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும்ல. அப்போ நீங்க வந்து தற்கொலைக்குன்னா என்னென்ன ஏன்னு கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லி ஆக வேணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு போலீஸுடைய ஒரு முடிவா இருக்கு.
ஆமா. இப்போ jayakumar மரணம் குறித்து நம்ம பேசிட்டோம்.
ஆமா, பேசிட்டோம். ஆமா,
அடுத்ததை பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பேசு பொருள் என்னன்னா savukku shankar கைது.
சவுக்கு சார்
சவுக்கு சங்கரை வந்து சாதாரணமா ஊருக்கு ஊரு வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்காங்க. அது இந்த காணாதுன்னு குண்டாசுலையும் போட்டாங்க. இந்த குண்டாசுன்னா கிட்டத்தட்ட இப்ப தமிழ்நாடு போலீஸ் ஃபைல் பண்ணியிருக்க குண்டாசை பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அவர் வெளியே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி குண்டாசு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
போட்டாங்க. ஒரு வருஷம் இல்லை, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 2-3 குண்டாஸ் வரும். வர வாய்ப்பு இருக்கு. ஒரு 2-3 குண்டாஸ்
ஏன்னா இன்னைக்கு கூட மகளிர் ஆணையத்துல ஒரு 17 புகார்கள் வந்திருக்குது.
புகார்கள் பெண் போலீஸ்.
17 புகார்கள் வந்திருக்குது, இன்னும் வரப்போகுது அப்படின்னு நாங்க பேசிக்கிறாங்க.
ஆமா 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 கண்டிப்பா.
அந்த அளவு ஊரா ஊருக்கு வழக்கு வந்துகிட்டு இருக்குது. ஆனா அன்னைக்கு அந்த பேட்டி, அவர் கொடுத்த பேட்டி, இந்த சம்பந்தப்பட்ட வழக்குக்கான பேட்டியை பாத்தீங்கன்னா அவரு ஏன் அப்படி அதுல இன்வால்வ் ஆனாருன்னு தெரியல. என்னைய arrest பண்ணி பாரு, நான் வெளியே வர்றதுக்கு முன்ன அந்த கவர்மெண்டே காலிங்கிறாரு.
ஆமா ஆமா, அதாவது
அவ்வளவு துணிச்சல். ஏன் இவ்வளவு கவர்மெண்ட்டுக்கு சவால் விடுறதெல்லாம் ரைட்டு, உங்களுக்கு அது அரசியல் காரணங்களா இருக்கலாம். ஆனா பெண் போலீஸை பத்தி ஏன் ஒரு பெண்களை தமிழ்நாட்டுல பெண்களை பத்தி நம்ம மரியாதையா நடத்தக்கூடிய ஒரு மாநிலம் இது.
இல்ல அதுதான் அதுல.
இதுல போய் பெண் போலீஸ எல்லா வீட்லயுமே நம்ம சகோதரிகள் இருப்பாங்க, நம்ம குடும்பத்துல ஒருத்தர் பெண் போலீஸா இருக்கலாம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்,
பெண்கள் வந்து பல்வேறு பணிகள்ல இன்னைக்கு இருக்காங்க, ஆணுக்கு நிகரா எல்லா துறைகள்லயும் இருக்காங்க.
கரெக்ட்.
அவங்கள பர்டிகுலரா அந்த பெண் போலீஸ இப்படி அசிங்கப்படுத்தணுங்கிற நோக்கம் இவருக்கு ஏன் வந்தது? இதுல யாரு தூண்டுதலா இருந்தாங்க?
இல்ல இல்ல, இதுல என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அவர் இந்த சப்ஜெக்ட்ல ஒரு ஏடிஜிபியை பத்தி பேசுறதுக்காக தான் அவர் வர்றாரு. அதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு ஏடிஜிபியை பத்தி பேசுறாரு, அதுக்காக தான் இந்த பெண் போலீஸை பத்தி அவர் பேசுறாரு. அதுக்கு ஏன் அவர் ஏடிஜிபிக்கும் அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு கீழே ஒரு ஐஜி இருக்காரு. ஒரு ஐஜிக்கும் சப்போர்ட் பண்றதுக்காக அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு டீலிங் ஓடிக்கிட்டு இருக்கு, சவுக்கு சங்கருக்கும் ஒரு ஐஜிக்கும். அந்த டீலிங்காகவும் அந்த ஸ்வீட் பாக்ஸ் விஷயம் தான்.
ஸ்வீட் பாக்ஸ்,
அந்த ஸ்வீட் பாக்ஸ் காசு விஷயத்துலதான் அந்த ஏடிஜிபி அவர் டேமேஜ் பண்றாரு. பர்சனல் மோட்டிவ் அவருக்கு, பர்சனல் மோட்டிவ்ல அவர் டேமேஜ் பண்றாரு. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, அவர் அசிங்கப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு சம்பந்தப்பட்ட ஏடிஜிபி பெண் போலீஸையும் பேசிட்டாரு, அந்த ஏடிஜிபியையும் பேசிட்டாரு.
பெண் போலீஸை பத்தி பேசு.
இது யாரு இப்ப நீங்க தமிழ்நாட்டு போலீஸ்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவரு அந்த ஏடிஜிபி சம்பந்தப்பட்ட ஏடிஜிபி ரொம்ப ஒரு ஹானஸ்ட் மேன் அப்படித்தான் நம்ம சொல்லணும் அவரு. பட் அவரை போய் பேசுறதுலாம் இன்னைக்கு எல்லாம் கொதிச்சு போய் நிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, யார் பணியாற்றினவர் தான், பணியாற்றினவர் ரொம்ப சரியா இருப்பாரு.
அவர் trichy லையும் பணியாற்றினாரு. சரி.
ஒருத்தர் ரொம்ப பர்சனலா மோட்டிவேட் பண்ணி ரொம்ப அசிங்கப்படுத்துனீங்கன்னா ஏத்துக்க முடியாதுல்ல, அதுதான் மேட்ரு. இப்போ விவரமா என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்கன்னா, இவரையும் பண்ணிட்டாங்க, பெலிக்ஸ் ஜெரால்டையும் arrest பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா. ஆனா பெலிக்ஸ் மேலேயும் குண்டாஸ் வரும் போல தெரியுது.
கண்டிப்பா, ஏன்னா அவருக்கும் ரெண்டாவது கேஸ் ஆயிடுச்சு, அவருக்கும் ரெண்டாவது கேஸ்
ஆமா, ரெண்டாவது கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு. இன்னும் அந்த மகளிர் ஆணையத்துல அவர் மேலேயும் சேர்த்து தான் புகார் கொடுத்துருக்காங்க.
அவர் மேலேயும் வரும். ஆமா ஆமா இல்ல, அவர் court ல அவர் ஒரு வார்த்தை என்ன ஆயிடுச்சுன்னா, court ல வந்து அன்னைக்கு நம்ம trichy court ல வந்து ரிமாண்ட் பண்றதுக்காக வந்தாங்கல்ல, அப்ப பேசிட்டு இருக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இந்த வீடியோவை நீங்க இப்படி ரொம்ப நீங்க arrest பண்றீங்களே, ரிமாண்ட் பண்றதுன்னா வேணாம், நான் வந்து அந்த சம்பந்தப்பட்ட வீடியோவை டெலிட் பண்றேங்கிறார்.
ஆனா அவரும் குண்டாசு வரும்.
அவரு அன்னைக்கு அவருக்கு தெரியும், எடிட் பண்றது அவருக்கே தெரியும், அந்த வீடியோ சரியா இல்லை, அதை டெலிட் பண்ணிடலாம் அப்படின்னு அன்னைக்கே நினைச்சிருந்தாருன்னா இவ்வளவு பெரிய சம்பவமே ஒரு சரியா இருந்திருக்காது.
இருந்திருக்காரு
ஏன் ஃபெலிக்ஸ் அப்படி பண்ணாருன்னு தெரியல. இப்ப என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்குது போலீஸ்.
தெரியல.
பாத்தீங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போறதெல்லாம் பெண் போலீஸ் தான், கூட்டிட்டு வர்றதும் பெண் போலீஸ்.
போலீஸ்
நீங்க வழக்கமா பாத்தீங்கன்னா அக்யூஸ்டு ஆம்பளை எல்லா அக்யூஸ்டுக்கும் பாத்தீங்கன்னா ஆண் போலீஸ் தான் வருவாங்க.
வருவாங்க.
பட் இந்த டைம் சவுக்கும் கூட அப்படிதான். அவர் எங்க கூட்டிட்டு போனாலும் பெண் போலீஸ் தான் கூட்டிட்டு போகுது. அவர் நடுவில் உட்காந்துக்கிறாரு.
எங்களை அசிங்கப்படுத்தினல்ல, வா நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம்,
ஏன் பெண் போலீஸ்னா உனக்கு என்ன ஒரு இலக்காரமா அசிங்கம் நினைக்கிறியா என்னைய, இந்த பாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கூட்டிட்டு வராங்க, கூட்டிட்டு போறாங்க.
இளக்காரமா போச்சா?
நீ trichy யில பாத்தீங்கன்னா அவரு என்ன சொல்லிட்டாரு, பெண் போலீஸ் என்னை அடிச்சு விட்டாங்கன்னு சொல்லிட்டாரு savukku shankar.
யாரு court ல
ஆமாமா, நீதிபதி என்ன சொல்லிட்டாரு, வழக்கமா போலீஸ் கையை உடைச்சிட்டாங்கன்னாரு. ஏற்கனவே கோவை மத்திய சிறை செந்தில்குமார் சூப்பரண்டு தான் என்னை அடிச்சு கையை உடைச்சிட்டாருன்னு சொன்னார்.
என் உயிருக்கு ஆபத்துனாரு, உடைச்சாரு, இனி சமாதி ஆக்கிருவாங்க அங்க அப்படின்னாரு.
இன்னைக்கு ஆமா அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு trichy court ல என்ன சொல்லிட்டாரு, என்னைய வந்து பெண் போலீஸ் அடிச்சு விட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. இது அவருக்குமே ஒரு சங்கடமான ஒரு விஷயம், எல்லாத்துக்குமே ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திட்டாரு சவுக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஐஜிக்காக தேவையில்லாத ஒரு விஷயத்த பேச போய் இன்னைக்கு அவருக்கு அடுத்தடுத்த விஷயங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக்கு. இப்போ அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா அவருடைய சொத்து பட்டியல் எடுத்துட்டாங்க போலீஸ் வந்து. இப்போ சொத்து பட்டியல் எடுத்து அவர் என்ன காரணம்னா, நீங்க ஏற்கனவே ஒரு சப்ஜெக்ட் பேசியிருக்கீங்க, அவர் வந்து போலீஸ்ல சஸ்பெண்ட் ஆனவர், போலீஸ் காவல்துறையில.
ஆமா ஆமா, இல்ல அவரு முத முதல்ல வந்து ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறதே அதுலதான். அதாவது காவல்துறை ரகசியத்தை வெளியிட்டு அதுல ஸ்வீட் பாக்ஸ் வாங்கினவர்.
ஆமா, அதுல இப்பதான் அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் சஸ்பெண்ட் ஆமா பண்ணாங்க.
ஆமா, இப்ப சமீபத்துல ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னதான்.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் வரைக்கும் அவர் வந்து சஸ்பெண்ட் போலீஸா இருந்தார்.
6 மாசம் இல்ல, பல வருடங்களா இருந்தாரு.
ஆமாமா, அதான் வரும், அதான் 6 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும்.
பல ஆமா ஆமா,
6 மாசத்துக்கு அப்புறம் தான் இப்போ ஃபுல்லா டிஸ்மிஸ் ஆனாங்க.
டிஸ்மிஸ்.
ஸோ என்னன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு இருந்த சொத்து மதிப்பெல்லாம் எடுத்துருக்குறாங்க.
ஆமா,
இது அவர் போலீஸ்ல இருந்த மாதிரி தானே கணக்கு.
கணக்கு
அப்ப நீங்க வந்து போலீஸ்ல பர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா, உங்களுக்கு சம்பளம் இவ்வளவு தானே, அது இத்தனைக்கும் அரை சம்பளம் தானே சஸ்பெண்ட், அரை சம்பளத்திலே இவ்வளவு நீங்க வாங்கியிருக்கீங்களாங்கிற மாதிரி ஒரு அடுத்த கட்டமா விஜிலன்ஸ் போலீஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க.
இந்த சொத்து வாங்குறதுக்கு அரச சம்பளம் தான். ஆமா,
ஆமா வழக்கு, ஆமா அடுத்த வழக்குக்கு அவங்க போயிட்டாங்க.
வழக்கு, அடுத்த வழக்கு சொத்து குவிப்பு வழக்கு
சவுக்கு ஆமா சொத்து குவிப்புல என்னென்ன பண்ணிருக்காருங்கிறத விஜிலன்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கு. சவுக்குக்கு 3வது டிபார்ட்மெண்ட் பண்ணி எடுத்தோடனே பாத்தீங்கன்னா இப்ப என்ன ஆயிடுச்சு, கஞ்சா வழக்கு ஒண்ணு போட்டாங்க.
போட்டாச்சு.
இப்ப கிரைம் போலீஸ் லோக்கல் போலீஸ் ஒண்ணு பண்ணிட்டாங்க. இப்ப 3வதா விஜிலன்ஸ் போலீஸ் வர போறாங்க.
விஜிலன்ஸ்
அவங்க அடுத்த கட்டமா வழக்கு பதிவு பண்ண போறாங்க. கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி ஒரு குண்டாஸ் போட்டாச்சு.
கிட்டத்தட்ட அதுக்கு குண்டாஸ் முடிகிற சமயத்துல இன்னொரு குண்டாஸ் போடுவாங்க.
இன்னொரு குண்டா
அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதனால சவுக்கு கதை வழக்குங்கிறது தொடர்கதையா இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லாத்துடைய
சவுக்கு வந்து பெண் போலீஸ ரொம்ப அநாகரிகமா பேசினாலும் இன்னைக்கு பெண் போலீஸ் தான் அவரை பாதுகாப்பா அழைச்சிட்டு வராங்க.
கூட்டிட்டு வர்றாங்க. உண்மைதான்.
அந்த வகையில பெண் போலீஸுக்கு பாராட்டுகள் தான்.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா எல்லா கோர்ட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு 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 50-60 போலீஸ் இது பெண்கள் வந்து அவருக்கு எதிராக கோஷம் போடுறாங்க.
trichy யில கூட போட்டாங்க.
ஆமா ஆமா, அவரை தாக்குற மாதிரி பேசுறது, அவங்களெல்லாம் காப்பாத்துறது பெண் போலீஸ் தான் இப்ப அவரை காப்பாத்திட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. நன்றி.